ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் 8இல் எடுக்கப்பட்ட ஒரு புது முயற்சி பற்றி பார்க்க போகிறோம். அப்படி என்ன புது முயற்சி எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். விஜய் சேதுபதி கலக்கலாக வந்து இன்றைக்கி ஒரு 5 o'clock ஒரு லான்ச் வச்சுருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கக்கூடிய bigg boss tamil season 8 நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக நடிகர் விஜய் சேதுபதி அறிமுகம் இருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று மாலை யாரும் எதிர்பார்க்காத வகையில் புதிய ப்ரோமோ ஒன்று வெளியாக இருக்கிறது. அது இதுவரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றில் நடக்காத நிகழ்வாக இருக்கப் போகிறது என்று விஜய் டிவி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு டிஆர்பி அதிகரிக்க வைப்பதற்காக பல முயற்சிகளை வந்து சேனல் தரப்பில் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 8வது சீசனையும் டிஆர்பியை எப்படி கவனம் செலுத்தி எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து சேனலில் வந்து பல தரப்பட்டன புது புது விஷயங்களை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 7 சீசன்களில் வெற்றிகரமாக முடிஞ்ச நிலையில் முதல் 2 சீசனில் போன அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி சீசன்ஸ் 2 சீசனுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் 7 சீசன்களாக நடுவராக இருந்த கமல்ஹாசன் ஒரு 8வது சீசனிலிருந்து விலகி இருக்கிறார். அவருக்கு பதிலாக விஜய் சேதுபதி அவர்கள் அதிகாரப்பூர்வ தொகுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சரி, விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியில் என்ன புதுசாக கொண்டு வரப்போகிறார் அப்படின்னு எதிர்பார்க்குற ரசிகர்களுக்கு இதனாலேயே பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்போது ஒளிபரப்பாகும் என்று ஒரு சின்ன திரை ரசிகர்களுக்கு வந்து வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி தொகுப்பாளராக கமிட் ஆனதும் இந்த சீசனில் போட்டியாளர்கள் யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என்ற உத்தேச பட்டியலும் அடுத்தடுத்தடுத்து வெளியாகிட்டு இருக்கு. முதன்முறையாக மக்களால் வெளியிடப்படும் bigg boss 8 promo அப்படின்ற டைட்டிலில் கெட் ரெடின்னு போட்டிருக்காங்க. ட்ரிச்சி ஜோனில் Breeza hotel 11th September 5 o'clock அப்படின்ற பேனர் ஒன்று வந்திருக்கு. இந்த நிலையில் இது வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எப்போதுமே நடக்காத ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிக்குள் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த சீசன்களில் முதல் ப்ரோமோ ஏற்கனவே கடந்த வாரத்தில் வெளியானது வந்து இன்று மாலை 5 மணிக்கு அடுத்த ப்ரோமோ வந்து வெளியிடுறாங்க. அதுவும் மக்களால் தான் அந்த ப்ரோமோ வந்து வெளியிடப்படுதா வந்து சேனல் தரப்பில் சொல்கிறாங்க. மக்கள் வெளியிடுறாங்களா? இப்படி இப்போ மக்கள் எப்படி வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் டெம்ப்ளேட்டு. நான் திருச்சியில் படித்தேன். இப்போ மதுரை வந்து Ambika college of arts and science 11th September 5 PM. So இதை போல் ஒவ்வொரு சோன்லேயும் ஒவ்வொரு பிளேஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை பெசன்ட் நகரில் செப்டம்பர் 11th evening 5 o'clock ரசிகர்கள் இந்த ப்ரொமோவை வந்து வெளியிடுறாங்க, அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் சேம் டைமில் சென்னையில் மட்டும் இல்லாமல் திருச்சியில் பரிஸ் ஹோட்டல், மதுரையில் வந்து Ambika college of arts and science, சேலத்தில் வந்து சக்தி கைலாஸ் உமன்ஸ் காலேஜ், திருநெல்வேலியில் பெல் ஸ்கூல், விருதுநகரில் வந்து அப்ரா சினிமாஸ், வேலூரில் வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், நம்ம கடலூரில் போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப். யாராவது கடலூர் போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பில் வந்தீங்கன்னா அது என்னென்னு கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள், நம்ம டிஸ்ட்ரிக்டில் போட்டிருக்காங்க.
கோயம்புத்தூர், ஈரோடு வெள்ளையர் காலேஜ் ஃபார்மன்ஸ் சாரி கோயம்புத்தூர் ஈரோடில் வந்து வெள்ளையர் காலேஜ் ஃபார் உமன்ஸ் என்ற பல இடங்களில் வைத்து மாலை 5 மணிக்கு bigg boss promo வெளியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் இன்று வரை இருக்கும் ப்ரொமோவில் மக்களிடமிருந்து தான் வரும் போட்டியாளர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கும் வகையில் ஒரு புது முயற்சி எடுத்திருக்காங்க. சரி, இப்போ இது என்னப்பா, அது மக்கள்கிட்டருந்து வரணும்னா என்னது? அதாவது இந்த ப்ரொமோவில் மக்களின் குரலாய் மக்கள் செல்வன் என்பதே முக்கிய விஷயமாக இருக்கப்போ தான். ப்ரொமோவில் தினமும் காலையில் பால் வியாபாரம் செய்வதிலிருந்து தொடங்கி நாம் அன்றாடம் சந்திக்கும் பலதரப்பட்ட மக்களையும் விஜய் சேதுபதி அவர்கள் நேரடியாக சந்திக்கிறாராம். பால் வியாபாரம் செய்பவரிடம் தீர்ப்பு சொல்ல வேண்டி வந்தால் அது கறந்த பால் சுத்தமாக இருக்கணும் என்று தெரிந்து கொள்வது போலவும், அதற்கு பிறகு போக்குவரத்தில் சந்திக்கும் பிரச்சனைகளை பிளே கிரவுண்டில் சந்திக்கும் பிரச்சனை என்று அடுத்தடுத்த பல பிரச்சனைகளை சந்திக்கும் நிலையில் பிளே கிரவுண்டில் சந்திக்கும் நபருடன் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு கார்டு காட்டப்படுகிறது. ஏற்கனவே போன சீசனில் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதை வைத்து இந்த கார்டு இப்போதும் முதல் ப்ரோமோவில் வந்து யூஸ் பண்ணிக்கதான் சொல்கிறாங்க. இதனால் தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறந்த பாலை போல் சுத்தமாகவும் அதே நேரத்தில் பிரச்சனை என்றால் உடனடியாக ரெட் கார்டை காட்டி வெளியே அனுப்புவோம் என்றதை வந்து இன்டைரக்டாக இந்த ப்ரொமோவில் வந்து காட்சிப்படுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, காட்சிப்படுத்துறதுலாம் கரெக்டுப்பா, தீர்ப்பெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். Stay tune. மேலும் ஒரு நல்லது ஒரு அப்டேட்டில் நான் சந்திக்கிறேன். 5 மணிக்கு வெயிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.